இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், குரு 5 முதல் 8 வீடுகள் பலன்கள். ஐந்தாம் வீடு கன்னி, குரு பகை வீடு, குழந்தைகளால் பெருமை, புத்தி கூர்மை, கல்வியில் முன்னேற்றம், ஆன்மீக நம்பிக்கை. ஆறாம் வீடு துலாம், குரு பகை வீடு, சவால், போட்டி, எதிரிகள், பணியில் தடை, கடன் சுமை அதிகரிப்பு, ஆரோக்கிய குறைபாடு. ஏழாம் வீடு விருச்சகம், குரு நட்பு வீடு, திருமணம் தாமதம், திருமண வாழ்க்கையில் புரிதல், கூட்டு தொழிலில் வெற்றி, ஆன்மீக துணைவர். எட்டாம் வீடு தனுசு, குரு ஆட்சி வீடு, எதிர்பாராத நன்மை, ஜோதிடம், உளவியல், ஆயுள் நீடிப்பு, தத்துவ சிந்தனை, பாரம்பரிய சொத்து, மறைமுக நன்மைகள். நன்றி, வணக்கம்.